September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் எக் புர்ஜி ஃபிரைட் ரைஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். எக் புர்ஜி பண்ணிவிட்டு சப்பாத்திக்கு தொட்டுக்கோம் இல்லைங்களா எக் புர்ஜி, அதை வந்து அப்படியே ஃப்ரைட் ரைஸாக நான் செஞ்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்கும். இது வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டு. நம்ம ரோட்டு கடையிலலாம் கேட்டாக்கா ஃப்ரை பண்ணி இந்த ரைஸை வந்து எக்கில் போ எக் புர்ஜியில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை நம்ம வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். அதை தான் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன், உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான எண்ணெய் கொஞ்சம் அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஸ்பூன் இருக்கும் ஊற்றிருக்கேன் நான். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் போட்டுருவோம். மாதிரி பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுருவோம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ளேவருக்காக தான். இது இல்லாமல் நம்ம தனி மிளகாத்தூளும் நம்ம போடுவோம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதே இதில் போட்டுருவோம். எவ்வளோ சாதம் எடுக்கிறீங்களோ அவ்வளோ சாதத்துக்கு நம்ம அளவாக போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ ரைஸு நான் வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு இந்த அளவு போட்டிருக்கேன். நான் ரெண்டு டம்ளர் ரைஸ் போட்டு வடித்து ஆற வச்சுருக்கேன் ரைஸு. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வெங்காயம் வதங்கிருச்சு. மூணு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கணும். வெங்காயம் பாதி வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சப்பொடி, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட தனி மிளகாத்தூள் எது இருந்தாலுமே போட்டுக்கலாம். இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கிறேன் காரம்.
ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது ஒரு சின்ன ஸ்பூனு, இதளவு. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இந்த கூட்டுக்கு எவ்வளோ தேவை அப்படின்றத பார்த்து நம்ம போட்டுக்கணும். அஞ்சு முட்டையும் இந்த மாதிரி உடச்சி ஊற்றி வச்சுக்கோங்க. இதை வந்து இந்த சைடில் லேசாக லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் அது பொரிஞ்சு வரும். முட்டை பாதி வெந்துருச்சு. இப்போ இந்த கூட்டு கூட சேர்த்துக்கலாம். சுத்தமாக வெந்துருச்சுனாக்கா அப்புறம் தனித்தனியாக இருக்கும். பாதி வெந்தவொடனே இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த கிரேவி கூட அது சேர்ந்து வரும். முன்னாடியே தக்காளி கூட்டுலேயே அப்படியே ஃபுல்லாக ஊற்றிட்டிங்கனாக்கா முட்டை இருக்கிறதே தெரியாது, தண்ணியாக ஓடிடும். அதனால தான் ஒரு ஓரமாக வச்சு அதை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலந்துக்கணும். முட்டை வந்து உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். நம்ம முட்டை நிறையா சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுனாக்கா இன்னும் ரெண்டு முட்டை கூட சேர்த்தே போட்டுக்கலாம். அது சாதத்தோட அளவை பொறுத்து அது மாறும். புர்ஜி ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாதம் ஆற வச்சுருந்தேன், எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை போட்டுக்கலாம். இது வந்து பாஸ்மதி ரைஸு நான் ஆற வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன், வடித்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எந்த ரைஸ் வேணாலும் போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். டெய்லி யூஸ் பண்ணுற சாப்பாட்டு ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை மெதுவாக கலந்து விட்டுருங்க. எல்லா சாதத்துலேயும் படுற மாதிரி கலக்கணும். ரைஸ் உடஞ்சிராமல் கிளறுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நம்ம வேக வேகமாக கிளறுனா ரைஸ் எல்லாம் உடஞ்சி போயிடும். கலந்ததுக்கப்புறம் மீடியமில் வச்சுக்கிட்டு அப்புறமா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ரைஸ் வந்து ஃப்ரை ஆகும். கலக்கிற வரைக்கும் சிம்மில் வச்சுருங்க. கலந்து முடித்த உடனே கொஞ்சம் நேரம் அதை மீடியமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க சாதத்தை. உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, காரம் பத்தலைனாலும் போட்டுக்கோங்க. காரம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஒரு அரை லெமன் புழிஞ்சி ஊற்றி கலரிக்கோங்க, கரெக்டாகிடும். இப்போ இதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது என்னோடய ரைஸ்க்கு. அதனால் இப்போ ரெடி ஆயிடுச்சு இது. இப்போ கொத்தமல்லி புதினா தூள். இப்போ எக் புர்ஜி ஃபிரைட் ரைஸ் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் இது. நம்ம வந்து ரோட் சைடு கடைகளில் தான் இது கிடைக்கும். ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளில் வச்சுருப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. அதை நம்ம வீட்லேயே இது மாதிரி சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். செம்மையாக இருக்கும் இது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.